18 வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைதள கணக்கு தொடங்க பெற்றோர் அனுமதியை கட்டாயமாக்கும் நடைமுறையை மத்திய அரசு கையில் எடுத்துள்ளது. இது குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
பள்ளி மாணவர்கள் பேருந்திலும் ரயில்களிலும் தொங்கியபடி ரீல்ஸ் எடுப்பது, வகுப்பறைக்குள் தாலி கட்டுவது போல் ரீல்ஸ் எடுப்பது, பள்ளி சீருடையில் பஸ் ஸ்டாப்களிலும் பொது இடங்களிலும் ரீல்ஸ் எடுப்பது, கப்பிள்ஸ்களாக ஜோடி போட்டுக்கொண்டு சினிமா சாங்கிற்கு ரீல்ஸ் எடுப்பது உள்ளிட்ட பல அட்ராசிட்டிகளை செய்து வந்தவர்களுக்கு மத்திய அரசு கடும் நிபந்தனைகளை விதிக்க திட்டமிட்டுள்ளது. அதேபோல ஆன்லைனில் படிப்பதாக கூறி வாங்கிய போனிற்கு ரீசார்ஜ் செய்து தரவில்லை என பெற்றோரிடம் சண்டை போடும் பிள்ளைகளுக்கும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல ஆப்புகளின் மூலம் சோசியல் மீடியாக்களில் வலம் வந்து படிப்பை தவிர வேண்டாத பல சிக்கல்களை தேடி போய் அதில் சிக்கிக்கொள்ளும் இளம் தலைமுறையினரை நெறிப்படுத்தவே மத்திய அரசு டிஜிட்டல் பாதுகாப்பு சட்டத்தை செயல்படுத்த உள்ளது. 18 வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களில் சேர பெற்றோரின் சம்மதத்தை கட்டாயம் பெற வேண்டும் என்ற வரைவு டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் 2025 மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் 2023 செயல்படுத்துவதற்கு வசதியாக டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் 2025 உருவாக்கியுள்ளது. தேவையான விவரங்கள் மற்றும் செயல்படக்கூடிய கட்டமைப்பை வழங்குவதன் மூலம் டிஜிட்டல் தனிப்பட்ட தரவை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதே இதன் நோக்கம். இந்த வரைவு விதிகள் குறித்து சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் உள்ளிட்டோர் தங்களது கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கலாம் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தனிநபர்களுக்கான தரவு நம்பிக்கையாளரின் அறிவிப்பு, ஒப்புதல் மேலாளரின் பதிவு மற்றும் கடமைகள், மானியம், சலுகை, சேவை போன்றவற்றை வழங்குவதற்கான தனிப்பட்ட தரவை செயலாக்குதல், நியாயமான பாதுகாப்புகளின் பொருந்தக்கூடிய தன்மை போன்ற பல்வேறு செயல்படுத்துதல் அம்சங்களை பற்றிய விவரங்கள், தனிப்பட்ட தரவு மீறல் பற்றிய அறிவிப்பு, தனிநபர்கள் தங்கள் உரிமைகளை பெறுவது பற்றிய விவரங்களை வழங்குதல் ஆகியவை இதில் வரைவு விதிகளாக அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல குழந்தை அல்லது ஒரு நபரின் தனிப்பட்ட தரவை செயலாக்குதல், இயலாமை, தரவு பாதுகாப்பு வாரியத்தை அமைத்தல், குழுவின் தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்கள் நியமனம் மற்றும் சேவை நிபந்தனைகள், வாரியம் டிஜிட்டல் அலுவலகமாக செயல்படுதல், மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான நடைமுறை ஆகியவற்றை வரைவு விதிகள் உள்ளிட்டவைகளையும் இதில் கொண்டுள்ளன. வரைவு விதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய அம்சமாக சிறார்களுக்கு சமூக ஊடகங்களுக்கு பெற்றோரின் ஒப்புதல் தேவை, 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களில் சேர பெற்றோரின் சம்மதத்தை பெற வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல சரிபார்ப்பு நடவடிக்கைகளாக தரவை செயலாக்குவதற்கு முன்பு சமூக வலைதளங்கள் பெற்றோரின் அடையாளத்தையும் வயதையும் உறுதி செய்ய வேண்டும். ஒருவேளை இதில் விதியை மீறிடும் வரைவுகளுக்கு குறிப்பிட்ட அபராதங்கள் இல்லை. தனிப்பட்ட ஒப்புதல் மற்றும் தரவு பொறுப்பு கூறுகளுக்கான விதிகளை உள்ளடக்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரந்த DPDP சட்டம் தரவு தவறாக கையாள்வதற்காக ரூபாய் 250 கோடி வரை அபராதம் விதிக்க அனுமதிக்கும் என்றும், இந்த நடவடிக்கையானது ஆன்லைனால் ஏற்படுகிற குற்றங்களில் இருந்து சிறார்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பிப்ரவரி 18ஆம் தேதிக்குள் இதற்கான இணையதளத்தில் பெற்றோர் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் குற்ற சம்பவங்களில் சமீப ஆண்டுகளாக அதிகமாக சோசியல் மீடியாவை பயன்படுத்தும் 18 வயதுக்கு கீழ் உள்ள சிறார்களும் பாதிக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் மத்திய அரசு இந்த சட்ட நடைமுறையை வகுத்திருப்பதாக தெரிய வருகிறது. அதே நேரத்தில் இதில் சட்ட விதிகளை மீறி தவறாக கையாண்டால் ரூபாய் 250 கோடி வரை அபராதம் விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.